Kundarapalli Sri Saraswathi Vidyalaya matriculation மேல்நிலைப்பள்ளி மற்றும் இன்டர்நேஷனல் பள்ளியின் இருபத்தி ஏழாம் ஆண்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு பல்வேறு கலைப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சின்னத்திரை நட்சத்திரங்கள் கலந்து கொண்டு கேடயம் மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கினார்கள். krishnagiri அருகே உள்ள குந்தாரப்பள்ளியில் ஸ்ரீ சரஸ்வதி வித்யாலயா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி மற்றும் இன்டர்நேஷனல் பள்ளியின் இருபத்தி ஏழாம் ஆண்டு விளையாட்டு விழா மற்றும் பள்ளியின் ஆண்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. பள்ளியின் ஆண்டு விழாவினை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இடையே நடத்தப்பட்ட குழு விளையாட்டு மற்றும் தடகள போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா மற்றும் கலை நிகழ்ச்சிகள் வெகு விமர்சையாக பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. பள்ளியின் நிறுவனர் அன்பரசன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி சங்கீதா அன்பரசன், கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் தனியார் பள்ளி கூட்டமைப்பின் மாநில தலைவர் கே ஆர் நந்தகுமார் மற்றும் வேப்பனப்பள்ளி முன்னாள் தலைவர் பி எம் சம்சுதீன் உள்ளிட்ட சின்னத்திரை நட்சத்திரங்களான சைத்ரா ரெட்டி, சுட்டி அரவிந்த், அசாரன் டி எஸ் கே ஆகியோர் கலந்து கொண்டு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் பள்ளியில் அதிக மதிப்பெண்கள் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு கேடயம் மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கினார்கள். இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. கல்வியுடன் கலைகளையும் ஊக்குவிக்கும் விதமாக கிராமிய பாடல்கள், நாட்டுப்புற பாடல்கள், சமுதாய சீர்திருத்த நாடகம் உள்ளிட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் மூலம் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். மாணவர்களின் சிறப்பான நடன நாட்டிய நிகழ்ச்சிகளை பொதுமக்கள் மற்றும் பெற்றோர்கள் கைத்தட்டி உற்சாகப்படுத்தினார்கள். இறுதியாக பள்ளியின் மேலாளர் பூபேஷ் நன்றியுரை ஆற்றினார். ஸ்ரீ சரஸ்வதி வித்யாலயா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி மற்றும் இன்டர்நேஷனல் பள்ளியின் இருபத்தி ஏழாம் ஆண்டு விழாவில் மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளை பெற்றோர்கள், அருகில் உள்ள கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான ஊர் பொதுமக்கள் மற்றும் ஆசிரியர்கள், பணியாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு பள்ளியின் இருபத்தி ஏழாம் ஆண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள krish tv tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.